அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் குறுக்கெழுத்து போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. ஜனநாயக நாட்டில் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை டேஷ் நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பர். அதாவது ஒரு முறை தேர்தல் நடத்தி, தேர்தல், தே இர் த இல் தேர்தல் நடத்தி. 2. மேலிருந்து கீழ் எழுதியாச்சு. 2. மேலிருந்து கீழ். காஷ்மீரில் ஸ்ரீதரின் இயக்கத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம் டேஷ் நிலவு. தேன் நிலவு. தே இருக்கு, இன்னு தான் போடணும். தேன் நிலவு. 5. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 5. கரஸ்பாண்டன்ட் தமிழில் தாளாளர். தா லா ல இர் தாளாளர். 4. இடமிருந்து வலம். சுட்டும் விழி டேஷ் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. பாரதியாரின் பாடல் வரி. சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. சுடர்தான், சு ட இர் தாயிற்கு இன் இருக்கு, சுடர்தான். 1. மேலிருந்து கீழ். ஒரு வகை மலரின் பெயரில் முடியும் ஒரு தோல் வியாதி. தாயிருக்கு ரெண்டாவது எழுத்து. அப்போ படர் தாமரை. ப ட இர் தாமரை தாமரை. 8. வலமிருந்து இடம். இந்தியாவில் பழங்காலத்தில் இருந்த பல்கலைக்கழகம் நாலந்தா. ந ல இந்தா நாலந்தா. 11. மேலிருந்து கீழ். டேஷ் இடைவேளைக்கு பிறகு திரைப்படம் தொடரும். விளம்பர இடைவேளைக்கு பிறகு. விளம்பர வி ல இம் ப ர விளம்பர இடைவேளைக்கு பிறகு. 11. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 11. வேகம். வேகம் விரைவு. வீரை ஊதாம் போடணும், விரைவு. 16. வலமிருந்து இடம். நான்கில் பாதி. நான்கில் பாதி, நாலில் பாதி 2. இ ர இண்டு 2. 14. மேலிருந்து கீழ். இது கொழுத்தால் வலையில் தங்காது என்பர். எது கொழுத்தால்? நண்டு கொழுத்தால். ந இன் டு இருக்கு, நண்டு. 3. மேலிருந்து கீழ்.
துலாம் ராசியின் சின்னம். எடையை நிறுத்த உதவும் சாதனம். எடையை நிறுத்த உதவும் சாதனம் தராசு. த ரா சு தராசு. 9. வலமிருந்து இடம். ஒட்டும் பிசின் கம் என்ற ஆங்கில சொல்லின் தமிழ் சொல் பசை. ப சை பசை. 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 6. அடிக்கும் சவுக்கு கசை. கா மட்டும்தான் போடணும், சை இருக்கு கசை. 9. கீழிருந்து மேல். தமிழகத்தின் நாடகத்தந்தை என அழைக்கப்படுபவர் டேஸ் சம்பந்த முதலியார். பம்மல் சம்பந்த முதலியார். ப இம் ம இல் பம்மல். 7. வலமிருந்து இடம். விரிவான கட்டுரைக்கு டேஸ் எழுதித்தரச் சொன்னார் ஆசிரியர் கலைந்துள்ளது. சுருக்கமாக சு ரு இக் சு ரு இக்கம் சுருக்கம். சுருக்கம் எழுதித்தர சொன்னாராம். சு ரு இக்கு இங்கே போகணும் இக் க இம் சுருக்கம். விரிவான கட்டுரைக்கு சுருக்கம் எழுதி தர சொன்னார் ஆசிரியர் கலைந்துள்ளது. சு ரு இக் க இம் சுருக்கம். 15. இடமிருந்து வலம். மாடியேற பயன்படுவது படி. ப டி படி. 18. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 18. சில சமயம் இது அசல் தொகையை விட அதிகமாகிவிடும். வட்டி. வ இட்டி வட்டி. 18. வலமிருந்து இடம். 18. வியாபாரம் வணிகம். வ இருக்கு நீ க இம் வணிகம். 17. கீழிருந்து மேல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் எழுதியவர் டேஷ் என் பூங்குன்றனார். கணியன் பூங்குன்றனார். க இருக்கு நீ தான் ஒன்று. கணியன் பூங்குன்றனார். 15. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 15. மும்பையின் முந்தைய பெயர். மும்பையின் முந்தைய பெயர் பம்பாய். ப இம் ப இ பம்பாய். 10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. பேருந்து ஆங்கிலத்தில். பேருந்துக்கு ஆங்கிலத்தில் பஸ்ஸு. ப is bus. 12. மேலிருந்து கீழ். டேஷ் முதல் குமரி வரை படர்ந்துள்ளது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை. இ இ ம ய இம் இமயம் முதல் குமரி வரை. 13. கீழிருந்து மேல். சந்திரன் வேறு சொல். நிலா. நீ நீ லா நிலா. 12. இடமிருந்து வலம். பாகிஸ்தான் நாட்டின் தலைநகர். பாகிஸ்தான் நாட்டின் தலைநகர் இஸ்லாமாபாத். இ இஸ் லா மா பா இத் இஸ்லாமாபாத். 14. இடமிருந்து வலம். டேஷ் மருத்துவரை நியூராலஜிஸ்ட் என்பதுண்டு. டேஷ் மருத்துவர் நரம்பியல். ந ர இம் பி ய இல் நரம்பியல் டாக்டர் தான் நியூராலஜிஸ்ட் என்பதுண்டு. இன்னைக்கு வந்த kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் சுட்டுமொழி சுடரே தான் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். விரிவான கட்டுரைக்கு வழக்கு வலமிருந்து இடம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தையும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.